என்னோடய பேர் வந்து சீனிவாசன். நான் வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் செகண்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்பா வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 3 வருஷம் முன்னாடி இறந்துட்டாங்க. ஸோ காலேஜ் ஃபீஸ் வந்து கட்ட முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். நான் வந்து செகண்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் science பண்ணிகிட்ருக்கேன். இந்த செமஸ்டர் ஃபீஸ் வந்து எனக்கு 23,000 ரூபா. அதை எப்படி கட்டுறதுன்னு தெரியல. பாட்டிக்கும் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவரி ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்களாலையும் வேலைக்கு போக முடியல. நான் காலேஜ் முடிச்சுட்டு பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டுருக்கேன். அதில் வர காசை வச்சு வீட்டோட வாடகை, தம்பியோட படிப்புக்கு. எனக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் வந்து இப்போ 12th பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு நோட்ஸு அதெல்லாம் வாங்குறதுக்காக என்னோடய சம்பளம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதனால் என்னால் வந்து ஃபீஸை கட்ட முடியல. ஸோ அங்கிள்கிட்ட வந்து கேட்பேன், இந்த மாதிரி அங்கிள் கொஞ்சம் ஃபீஸ் கட்டணும் அங்கிள் அப்படின்னோடனே அவர் ஒரு 2 வருஷம் கட்டினார். இந்த செமஸ்டர் அவராலையுமே முடியல. ஸோ அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, நீ வந்து ஏசப்பா கிட்ட வந்து ஜெபம் பண்ணிப்பார், அவர் உனக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதனால் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு 2 வாட்டி ட்ரை பண்ணேன். அப்புறம் 3ஆவது வாட்டி அங்கிள் நான் எதுவுமே நடக்கலை அப்படின்னோடனே, நீ இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு, கண்டிப்பாக ஏசப்பா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னோடனே 3ஆவது வாட்டி ட்ரை பண்ணேன். இப்போ அதனால் கொஞ்சம் ஃபண்டு கிடச்சிது. ஃபண்டு மூலியமாக இந்த செமஸ்டர் ஃபீஸ் வந்து என்னால் கட்ட முடிஞ்சது. ஸோ ஏசப்பாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஜெபம் பண்ணேன். அந்த ஜெபத்தினால எனக்கு வந்து இப்போ ஃபீஸ் 23,000 கட்டுற அளவுக்கு எனக்கு ஃபண்டு கிடச்சிது. ஸோ அதனால் ஏசப்பாவுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் தேவை, உங்களால் எதுவும் பண்ண முடியல அப்படின்றப்ப ஏசப்பாக்கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏசப்பா வந்து உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு வழி மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார். நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, ஜெபம் பண்ணுங்கள். இதே மாதிரி எனக்கு அடுத்த ஜூன் மாதம் வந்து 25,000 ரிட்டன் பே பண்ணணும். அடுத்த செமஸ்டர் 5th செமஸ்டரோட ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நான் இதை பற்றியும் அங்கிள்கிட்ட பேசினேன். அப்போ அங்கிள் என்ன சொன்னான்னா, நீ வந்து ரெகுலராகவே வந்து ஜெபம் பண்ணு, உனக்கு வந்து ஆண்டவர் அப்பயும் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ரெகுலராகவே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இயேசுப்பா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
நன்றி.
நன்றி நன்றி.
சாப்பிட்டு தான் வந்தேன். நீ சாப்பிட்டியா? இங்கேயே கேண்டீன் இங்கேயே.
கேண்டீன் உள்ள இருக்கு.
ஆ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் அதே மாதிரி இப்போ நம்ம சீனிவாசன் தம்பி மாதிரி இப்போ அந்த தம்பியோட காலேஜ் வாசலில் தான் இருக்கேன், கொஞ்சம் தள்ளி. இதே மாதிரி அம்மா அப்பா இல்லாதவங்க, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா என்னோட நம்பர் என்ன பண்ணுறேன் கீழே கொடுக்கேன், நீங்கள் லைனுக்கு வாங்க. என்ன பண்ணுவோம், ஃபீஸ் வந்து கட்டுவோம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, நேரில் வந்து பார்த்து தான் என்ன பண்ணுவேன். அந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள்னு வரீங்க அப்படின்னா அம்மா அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் வேணும், சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் லைனுக்கு வாங்க.